இப்போ விவசாயிகளையும் விவசாயத்தையும் நீங்கள் வந்து கூண்டோடு ஒழிச்சாதான் நீங்கள் வந்து எளிமையாக அந்த நிலத்தை வந்து எடுக்க முடியும். அவன் கை காமிக்கிற இடம் பூரா எப்படி இருக்குன்னா மக்களுக்கான வசதி இருக்கக்கூடிய இடமா, தண்ணி இருக்குங்க, நிலங்கள் வந்து அழகா இருக்கு, விவசாயம் நடக்குது. இப்போ குறைஞ்சபட்சம் நம்ம வாழ்றதுக்கான ஆதாரங்கள் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய இடங்கள் தான் அவன் கை காமிக்கிறான். திமுக, அண்ணா திமுக, bjp, காங்கிரஸ் அப்படின்னு எந்த வேறுபாடும் கிடையாது. இன்னைக்கு vijay வருவார், பேசுவார், போவார், அதெல்லாம் வந்து ஸ்டண்ட்டு. எதிர்கட்சியாக இருக்கும்போது அடிக்கிற ஸ்டண்ட்டு வேற. நீங்கள் அதிகாரத்துக்கு போனதுக்கப்புறம் அந்நிய மூலதனத்துக்கு கையெடுத்து கும்பிட்டு அவன் என்ன சொல்கிறானோ அதை கேட்டு நடக்கிறது உங்கள் வேலையாக இருக்குது. பாலிசி டிசிஷன் இருக்கு இல்லைங்களா, அது வந்து எந்த கவர்மெண்ட் மாறினாலும் அந்த பாலிசிக்குள்ள தான் இருக்கணும். இப்போ சீமான் வந்து சவுடால் அடித்து பேசிட்டு இருக்கார் இல்லையா, நான் வந்து பொருளாதாரத்தை மாற்றி வேற மாதிரி அமைச்சிருவேன்னு ஒன்றும் பிடுங்க முடியாது. அவர் பரந்தூரை ஒட்டி இருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டை, சுங்குவார் சத்திரம் போன்ற இடங்கள் தான் பன்னாட்டு மூலதனத்தினுடைய குவிமையமாக இருக்கு. முதலாளிகள், சிஇஓக்கள் எளிமையாக வந்து போவது, பொருளை கொண்டு வரது போது பல பயன்பாட்டுக்காக அந்த விமான நிலையங்கள் வந்து அமைக்கப்படுது. ஆகவே அது நமக்கோ நம்ம நாட்டு மக்களுக்கோ அதனால் எந்த பலனும் கிடையாது. மக்கள் பிரச்சனையில காது கொடுத்து கூட இது வரைக்கும் கேட்கல அரசாங்கம்.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மக்கள் அதிகாரத்தை சார்ந்த திரு வெற்றிவேல் செழியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை, இந்த ஒரு பிரச்சனை வந்து இப்போ பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. மக்கள் வந்து அந்த விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி போராட்ட களத்துல வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. விமான நிலையம் கட்டுறதுக்கு ஏன் பரந்தூரை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க? பரந்தூருக்கான அமைப்புக்கான காரணம் என்ன சார்?
விமான நிலையம்ன்றது இன்றைக்கி நம்ம நாட்டில் அந்நிய மூலதனங்கள் நிறையா வருது. அதுதான் நம்ம நாட்டோட பொருளாதாரமாக இருக்குது. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்நிய மூலதனத்தினுடைய குவிமையமாக சென்னை இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அந்த பரந்தூரை ஒட்டி இருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டை, சுங்குவார் சத்திரம் போன்ற இடங்கள் தான் பன்னாட்டு மூலதனத்தினுடைய குவிமையமாக இருக்குது. அப்போ அந்த முதலாளிகள் எளிமையாக, முதலாளிகளோ அதுக்கு தான் சேர்ந்த சிஇஓக்கள், நிர்வாகிகள், மற்ற யாராக இருந்தாலும் ஒரு பொருளை கொண்டு போகணும், கொண்டு வரணும், இது எல்லாத்துக்குமே அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடமா இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அந்த வகையில் வந்து இந்த விமான நிலையம் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விமான நிலையமாக கருதப்படுது. இப்போ அந்நிய மூலதனத்தின் நலனுக்காக அந்த மூலதனத்தினுடைய முதலாளிகள், சிஇஓக்கள் எளிமையாக வந்து போவது, பொருளை கொண்டு வரது போது பல பயன்பாட்டுக்காக அந்த விமான நிலையங்கள் வந்து அமைக்கப்படுது. ஆகவே அது நமக்கோ நம்ம நாட்டு மக்களுக்கோ அதனால் எந்த பலனும் கிடையாது. அந்த அடிப்படையில் தான் அந்த விமான நிலையம் வருது.
சார், இப்போ இந்த விமான நிலையம் வந்து மேம்படுத்தணும், இல்லை இரண்டாவதா ஒரு விமான நிலையம் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு வளர்ச்சி பாதை அப்படின்றது தான் பார்க்கப்படுது. அரசு வந்து இது வளர்ச்சியாகத்தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில வந்து இப்போ இந்த விமான நிலையம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்களுக்கான ஒரு கேள்வி வந்து எழும்பியிருக்கு. அது இப்போ தூத்துக்குடியா இருக்கட்டும், திருச்சியா இருக்கட்டும், அங்கேயும் விமான நிலையங்கள் இருக்கே, அந்த விமான நிலையங்களை நீங்க ஏன் மேம்படுத்தக்கூடாது? அங்க பெரிய விமானங்கள் வரும், அதை நீங்க ஏன் மாற்றக்கூடாது? ஹப்பு இங்க இருந்தாலுமே இப்போ திருச்சியிலேருந்து இங்க வரணும் அப்படின்னா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் தான் ஆக போகுது. அதை பேர் பண்ணிக்க முடியாதா? இங்க விவசாயிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு மாற்றத்தை நீங்க ஏன் வந்து பரிசீலிக்க கூடாது, அதையே நீங்க அந்த மாதிரியான ஒரு முடிவை நீங்க ஏன் மாத்தக்கூடாது அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா?
குண்டாய் முதலாளியும் சிஇஓக்களும் சாம்சங் முதலாளி சாம்சங் சிஇஓக்கள்லாம் அங்கேருந்து வர ஒத்துக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து வசதி வாய்ப்பு ஒரு 2-3 நிமிஷத்தில் அவங்க வந்து போகணும். அவங்களுடைய ஒவ்வொரு நொடியும் வந்து விலை மதிப்பு தக்க விலை மதிக்கத்தக்க, அதாவது விலை மதிப்பற்றது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
ம்
அதைத்தான் அரசாங்கம் கேட்டுக்கிட்டு செய்யணுமே ஒழிய, நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு மக்களுக்கான அரசாங்கமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அரசாங்கம் அவனுக்கு உத்தரவு போடும். அந்நிய மூலதனத்திற்கும் அந்நிய முதலாளிகளுக்கும் நீ வந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாருந்தா நான் சொல்கிற இடத்துல நீ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நான் என்னோடய அரசனுடைய கட்டுப்பாடுகளுக்கு நீ வந்து கட்டுப்பட்டு நடக்கணும், எங்கள் சட்டத்திட்டங்களுக்கு நீ கட்டுப்படணும் அப்படின்னு அரசு அந்த மூலதனத்தை முறைப்படுத்துதா அப்படின்னா அப்படி இல்லை. இப்போ மூலதனம் தான் அரசை வந்து முறைப்படுத்துது. மூலதனம் என்ன கேட்கின்றதோ அதை வசதிக்கு, நான் சொல்கிறது என்ன கேட்குதுன்னா அதோட வசதிக்கு எல்லாமே எளிமையாக இருக்கணும், அருகாமையில் இருக்கணும், பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்கணும், ஏர்போர்ட் பக்கத்துலேயே கம்பெனி இருக்கணும், என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும், ஹார்பர் பக்கத்தில் இருக்கணும், பெரிய நகரமாக இருக்கணும், எனக்கு எல்லா வசதி வாய்ப்பும் அருகாமையிலே கிடைக்கணும்.
ம்
அப்படி ஒரு சூழலை தான் எனக்கு தேவைன்னு அவன் கேட்குறான்.
ம்.
அதை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறது ஒரு வேலைக்காரன் தான் அரசாங்கம் இருக்குது. அரசாங்கம் இப்போ நீங்கள் சொல்லலாம், பரந்தூர் விமான நிலையம்ன்றது வந்து அங்கே வாழ்கிற மக்கள் 14 கிராமம்னு சொல்கிறாங்க. அந்த 14 கிராமத்தில் இருக்கக்கூடிய 5100 ஏக்கர் தான் எடுக்கிறான். 5100 ஏக்கர் என்பது அந்த மக்களோட வாழ்வாதாரம். நீங்கள் வந்து இந்த 5100 ஏக்கரை பிடுங்குறீங்கன்னு சொன்னால் அந்த மக்களை பூரா, அவங்க மக்களை பூரா கொள்றீங்கன்னு அர்த்தம் தான். ஏறக்குறைய அப்படி தான் சொல்லணும். அனாதிகளாக அகதிகளாக உள்நாட்டிலே அந்த மக்களை நீங்கள் அகதியாக மாற்றுறீங்க அப்படின்னு தான் புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ இந்த மூலதன வருகை என்பதும் மூலதன இந்த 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 ஏர்போர்ட் வருகை என்பதும் அது வளர்ச்சி என்பதும் யாருக்கானது அப்படின்றது முக்கியமான கேள்வி. அதை தான் நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது எந்த வகையிலும் அந்த பகுதி மக்களுக்கோ தமிழ்நாட்டு மக்களுக்குமான நலனுக்கானது கிடையாதுன்றது தான் நம்ம சொல்கிற கருத்து.
சார், இப்போ அந்த விவசாய நிலங்களையோ அந்த நீர்ப்பரப்புகள்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லும்போது அந்த விவசாய நிலங்களை வந்து கொடுக்கக்கூடிய மக்களுக்கு 3.5% அதிகமாக எவ்வளவு சதவீதம் வந்து தொகை கொடுக்கணுமோ அதையும் காட்டிலும் தமிழக அரசு வந்து 3.5% அதிகமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள் எல்லாம் அந்த அந்த வில்லேஜில் வந்து எந்த மாதிரி எப்படி வசிச்சுட்டு இருக்கிறாங்களோ அதே மாதிரியான ஒரு வேற ஒரு ஹவுசிங் இதில் அதே மாதிரியான அமைப்புகளோட இப்போ பக்கத்து வீட்டில் எப்படி யார் இருக்கிறாங்களோ அந்த சூழல்லையே தான் வந்து மாற்றி தரப்போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் தமிழக அரசு தரப்புல இருந்து சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்? அப்போ இது வந்து தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் இது மக்களுக்கான ஆட்சியா?
நீங்கள் சொல்கிறது எனக்கு தெரியல, ரொம்ப அதிசயமாக இருக்கு நீங்கள் சொல்கிறது.
ம்.
அப்படிலாம் எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கலைங்க.
இல்ல சார், மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க அந்த மாதிரி.
சொல்லியிருக்காருன்னா என்ன, அதுக்கு அக்கௌண்டபிலிட்டி என்ன?
ம் ம்
என்ன ஒப்பந்தம் போட்டிருக்கீங்களா மக்கள்கிட்ட? நான் என்ன கேட்குறேன், மக்கள்கிட்ட அப்படி பேச்சுவார்த்தை முறையாக நடத்தி அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்களா? உங்கள் இழப்பீடு இவ்வளோ தாரோம் நாங்கள், உங்களுக்கு மாற்று இடம் இவ்வளோ தாரோம், உங்களுக்கு இந்த மாதிரி வசதி வாய்ப்பு உருவாக்கி கொடுக்குறோம்னு ஏதாவது அக்ரிமெண்ட் இருக்கா?
நீங்கள் பன்னாட்டு மூலதனத்துக்கிட்ட அக்ரிமெண்ட் போடுறீங்கல்ல, விமான நிலையம் கட்டித்தரேன்னு அக்ரிமெண்ட் போடுறீங்கல்ல, மக்களோட வாழ்வாதாரம் பறிக்கப்படுவதற்கு அந்த மக்களுக்கு மறுவாழ்வுக்கான அக்ரிமெண்ட் எங்கே இருக்குது?
ம்.
அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. இது பச்சை பொய். இது சொல்கிறதெல்லாம் வாக்கரால் பேச்சு, செவிவழி பேச்சு தான் இருக்க ஒழிய மக்களை கூப்பிட்டு ஜனநாயகபூர்வமாக மக்கள் பிரச்சனையில காது கொடுத்து கூட இது வரைக்கும் கேட்கல அரசாங்கம்.
ம்.
திமுக அரசாங்கம் இதற்கு முன்பு எதிர்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் 5 வழி சாலையை கொண்டு வர மாட்டோம், 4 வழி சாலையை கொண்டு வர மாட்டோம், விமான நிலையத்தை கொண்டு வர மாட்டோம்னு சொன்னாங்க அவங்க.
8 வழிச்சாலை.
அப்படி சொன்னவங்க தான் இன்றைக்கி அதை பற்றி எதுவும் பேசுறதில்லை. விமான நிலையத்தை கொண்டு வரதற்கு அதிகமாக ரொம்ப துரிதமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. மக்களை இவங்க மதிக்கவே இல்லை. அந்த பகுதி மக்கள் அழைத்து நீங்கள் பேசியிருந்தால் அவங்க வந்து அவங்க சொல்கிற கோரிக்கையை நீங்கள் பரிசீலிச்சிருந்தால் எதுக்கு போராட்டம் தொடருது?
ம்.
அப்போ நீங்கள் மக்கள் கோரிக்கையை கேட்பதும் மக்களுக்கான மாற்று நீங்கள் உருவாக்கி கொடுப்பதன் மூலமாகத்தான் நீங்கள் அதை செய்ய முடியும். நீங்கள் செய்யறதா இருந்தால் கூட அப்படி எந்த பேச்சுவார்த்தையும் பேசுவதில்லை.
ம்.
மக்களுக்கான ஜனநாயகபூர்வமான வழிமுறைகளே இல்லை. அது பரவாயில்லைங்க, மக்கள்கிட்ட போய் நாங்கள் எங்களை போன்ற அமைப்புகள் பேசக்கூட முடியல. இன்னைக்கு சிறு சிறு அமைப்புகள், புரட்சிகர அமைப்புகள், சிறு சிறு ஜனநாயக சக்திகள் யாருக்கும் திமுக அரசாங்கம் பேசுவதற்கு அனுமதி இல்லை, கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கிடையாது.
பேச்சுரிமை வந்து மறுக்கப்படுதுன்ற.
எந்த பேச்சுரிமை, ஜனநாயகத்தை பற்றியும் பேச்சுரிமை பற்றியும் பேசுகின்ற வாயிலேயே பேசுகின்ற திமுக அரசாங்கம் இதுவரைக்கும் யாருக்கும் எந்த விதமான அனுமதியும் தருவதில்லை சட்டப்படியை நாங்கள் கேட்கும்போது.
ம்.
அப்போ நீங்கள் பரந்தூர் மக்கள் இன்றைக்கி போய் vijay வந்து பார்க்க போகிறாரு அப்படின்னு சொன்னால் vijay அரசியல் சரியா தப்பான்றதா ரெண்டாம் பட்சம். ஆனால் பார்க்கறதுக்கு vijay பார்க்க போகும்போது எதுக்கு இத்தனை கட்டுப்பாடு விதிக்கிறீங்க? நீங்கள் பார்த்து போய் பார்த்துட்டு வர போகிறாரு
இல்ல, இது எல்லா எதிர்கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு தானே சார்?
கிடையாதுங்க.
ம்.
vijayக்காகவும் பார்ப்பதற்கு அனுமதி இருக்குது, கட்டுப்பாடுகளுடன் கூடிய அனுமதி இருக்குது. எங்களுக்கெல்லாம் பார்க்க அனுமதியே கிடையாது. எங்கள் தோழர்கள் போய் பார்த்து தெரியாமல் இப்போ மறைஞ்சிரிஞ்சு போய் தான் நாங்கள் பார்க்குறோம். பார்த்து போலீஸ் பார்த்தாங்கன்னா உடனே வந்து எங்களை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்து பேசாதேன்னு கூப்பிட்டு வந்து வெளியே விட்டுறாங்க. அப்போ என்ன அதுக்காக ஒரு மக்களோட பிரச்சனையை மக்களுக்காக இருக்கக்கூடிய அமைப்புகள் போய் மக்களை சந்தித்து பேசுவதில் உங்களுக்கு என்ன பயம், உங்களுக்கு என்ன அச்சம்?
ம்.
அப்போ நீங்கள் பேசி நம்பிக்கை ஊட்டுவதற்கு தகுதி கிடையாது உங்களுக்கு வந்து. ஏன்னா நீங்கள் வந்து உங்களால் நம்பிக்கை ஊட்ட முடியாது. ஏன் முடியாதுன்னா நீங்கள் முழுக்க முழுக்க கார்பரேட்டுக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்சியாக கட்சியாக மாறி போயிட்டீங்க.
சார், இப்போ நீங்க கார்ப்பரேட்டுக்கு வேலை செய்யக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லி திமுக சொல்றீங்க. ஆனா அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அதற்கு அது நடக்காது, டங்ஸ்டனுடைய அந்த ஆலயம் வந்து வரப்போறது இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு மசோதாவை ஏற்றியதும் இதே திமுக அரசு தான். அப்ப அதை எப்படி பாக்குறீங்க?
அதாங்க இதெல்லாமே கண் துடைப்பு.
ம்.
மசோதாவை இயற்றி என்ன செய்யுது?
ம்.
மத்திய அரசாங்கம் இதற்கான திட்டத்தை சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே வடிவமைச்சு வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்த உடனே நீங்கள் ஏன் மக்களுக்கு சொல்லலை? இந்த மாதிரி மத்திய அரசாங்கம் ஒரு திட்டம் வச்சுருக்காங்க, அதை நாங்கள் வந்து வரவிட மாட்டோம்னு சொல்ல வேண்டியதானே? எப்போ நீங்கள் சொல்கிறீங்க? மக்கள் போராட்டங்கள் நடக்கும்போது மக்கள் வந்து கிளர்ந்தெழுந்து போராட வரும்போது அதை வந்து மடைமாற்றுவதற்கு இல்லை வந்து நான் நல்லவன் காட்டிக்கிறது சொல்கிறீங்களே ஒழிய உங்களுக்கு மனசார அந்த திட்டத்தின் மீது வந்து உங்களுக்கு வந்து வேணான்ற இது கருத்து கிடையாது.
சார், இப்போ
ரெண்டாவது வந்து சிறப்பு சட்டம் இயற்றணும், மக்கள் கோரிக்கை தான். நீங்கள் ஸ்டெர்லைட் எடுத்துக்கங்க, இதை எடுத்துங்க. நீங்கள் சிறப்பு சட்டம் இயற்றினா தான் அது நிரந்தரமாக வந்து முடிவு கொண்டு வர முடியாத. ஏன் சிறப்பு சட்டம் இயற்றுறதுக்கு நீங்கள் தயங்குறீங்க?
ம்.
அதுலேருந்து நீங்கள் யாருன்னு தெரியுது இல்லையா? இப்போ இது எல்லாமே ஏமாற்ற ஸ்டெர்லைட்டு கோரிக்கையே அவதாங்க. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சொன்னது நீங்கள் 6-7 வருஷம் ஆகி போச்சுங்க. மக்கள் இந்த 7 வருஷமாக அவங்க என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் சிறப்பு சட்டம் ஏற்றுங்கன்னு தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அரசாங்கம் திமுக அரசு ஏற்ற மாட்டேங்குது? திமுக அரசு என்ன சொல்லுச்சு? நாங்கள் வந்தால் ஏற்றுவோம்னு சொல்லுச்சு திமுக அரசு.
ம்.
வந்துட்டீங்க நீங்கள், உங்கள் ஆட்சி முடிய போகுது இன்னும் ஒரு வருஷத்தில், ஏன் இது வரைக்கும் ஏற்றலை? அப்போ யார் நலனுக்காக நீங்கள் வேலை செய்கிறீங்க? தூத்துக்குடி மக்களுக்கு வேலை செய்கிறீங்களா, இல்லை ஸ்டெர்லைட் முதலாளிக்கு வேலை செய்கிறீங்களா? அதே ஸ்டெர்லைட் முதலாளி தான் டங்ஸ்டன் தொழிற்சாலை கொண்டு வர போகிறான்னா நீங்கள் யாருக்கு வேலை செய்கிறீங்க? அப்போ இதெல்லாமே வந்து கண்துடைப்பாகவும் ஏமாற்றாகவும் தான் இருக்குது. ஒரு நவீன ஒரு புதிய வடிவத்தில் நல்லவமாக நடிச்சு ஏமாத்துறது இருக்கு இல்லைங்களா, அதுதான் திமுக அரசாங்கம் செய்யுது.
சார், இப்போ கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா தமிழகம் வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னா, இப்போ தகவல் தொழில்நுட்ப துறையில கூட இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி வந்து தமிழகத்துல இருக்கு அப்படின்னா, அந்த மக்கள் வந்து அவங்களுடைய நிலங்களை எல்லாம் கொடுத்து உதவினதுனால மட்டும்தான் வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி இருந்திருக்கு. ஸோ இந்த ஒரு விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து அதை ஒத்துழைச்சா மட்டுமே வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி தமிழகம் வளர முடியும். ஸோ இது வந்து வளர்ச்சிக்கான பாதை தான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதில் ஒரு உண்மை இருக்குது. அதாவது ஒரு பொதுத்துறை நிறுவனங்களுக்காக ஒரு நில கையகப்படுத்துதல் நடக்குதுன்னு சொன்னால் அந்த பொதுத்துறை நிறுவனம் மக்களுக்காக பயன்படக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனம் கையகப்படுத்துறீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. அதே நேரத்தில் கையகப்படுத்தும் போது மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் இருக்கு இல்லைங்களா, அந்த எந்த வாக்குறுதியும் இது வரைக்கும் எந்த அரசாங்கமும் நிறைவேற்றலை.
ம்.
நீங்கள் நெய்வேலி எடுத்துக்கங்க, அங்கே பழுப்பு நிலக்கரி சுரங்கம் எடுப்பதற்காக ஒரு காலத்தில் மிகப்பெரிய கலவரங்கள், மக்கள் உயிரிழப்பு நடந்து போராட்டங்கள் நடந்து அதையெல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணி வேலை கொடுக்குறோம் பண்ணுறோம்னு சொல்லி தான் நீங்கள் வந்து எடுத்தீங்க. நிலத்துக்கு நாங்கள் ஒரு புதிய விலை கொடுக்குறோம், அந்த நிலம் யாரோட நிலத்தெல்லாம் கையகப்படுத்துகிறோமோ அந்த மக்கள், அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு பல்வேறு உத்தரவாதத்தை மக்களுக்கு நீங்கள் சொல்லி தான் நீங்கள் எடுத்தீங்க. இன்றைக்கு வரைக்கும் அது நடக்கலை. இன்றைக்கு வரைக்கும் முழுமையாக அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படவில்லை. கான்ட்ராக்ட் தொழிலாளியாக கூட சில பேருக்கு கொடுத்துருக்காங்களே, முழுமையாக யாருக்கும் கொடுக்கல. இன்னைக்கு வரைக்கும் கூட அதில் கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு முழுமையாக பணம் போய் சேரல மக்களுக்கு. இன்றைக்கு வரைக்கும் அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ நாள் ஆச்சு அதெல்லாம் நடந்து? பல ஆண்டுகள் ஆகி போச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஹுண்டாய் கம்பெனி வந்துச்சு இதே இருங்காட்டுக்கோட்டையில். ஹுண்டாய் கம்பெனி வரும்போது நீங்கள் என்ன உத்தரவாதம் கொடுத்தீங்க? அங்கே உள்ள விவசாயிகள் இன்னைக்கு சொல்கிறாங்க, அவங்க எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு தருவோம், ஹுண்டாய் கம்பெனியில் வந்து நிலம் கையகப்படுத்தும் போது நிலத்தை எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து எங்களுக்கு அவங்க கோரிக்கை எதையும் அரசாங்கம் ஏற்றுக்கல. ஒரே கோரிக்கை என்ன செஞ்சாங்கன்னா, நாங்கள் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தரோம், நாளைக்கு ஹுண்டாய் கம்பெனி வந்துச்சுன்னு சொன்னால் உங்கள் பிள்ளைகளுக்கு அங்கே வேலை வந்து நாங்கள் கிடைக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. ஒரு விவசாயி சொல்கிறாரு, என் பையன் பிஇ படிச்சுட்டு நான் போய் நேராக போய் ஹுண்டாய் கம்பெனியோட இடத்துல என் நிலம் இருக்குது சார், நான் போய் பிஇ படிச்சுட்டு போய் அந்த என் பையனை போய் நான் சேர்க்கறதுக்காக போகிறேன், நீ யாருன்னு கேட்குறான் ஹுண்டாய் ஓனரு. எனக்கு உத்தரவாதம் கொடுத்த கலெக்டர் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியாது எனக்கு. அரசாங்கம் அதான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் இருக்கா, அக்ரிமெண்ட் இருக்கா, என்ன லீகலாக நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்குறீங்க?
ஸோ வார்த்தையா இல்லாம
வெறும் வெறும் வாக்கரால் பேச்சு. வாக்கரால் பேச்சுக்கு என்ன மதிப்பு இருக்குது? வாயில் பேசிட்டு 1000 பேசிட்டு போகலாம், அது எந்த மதிப்பும் கிடையாது. ஆக அதுதான் உதாரணமாக சொல்கிறேன். அந்த உண்டாய் கம்பெனியில் போய் நான் கேட்டேன் சார்னு அந்த விவசாயி சொல்கிறாரு. நாங்கள் நேரில் பார்த்துருக்கோம் அந்த விவசாயி.
சார், இப்போ இந்த விமான நிலையமா இருக்கட்டும், அணுமின் நிலையமா இருக்கட்டும், இல்லை நிலக்கரி சுரங்கமா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு வளர்ச்சி பாதை அப்படின்னு சொல்லும்போது இது நாட்டுக்கு கொண்டு வரும்போது தமிழகத்துல வந்து இப்போ அதை கொண்டு வராங்க அப்படின்னா எப்பவுமே வந்து ஒரு பாதிக்கப்படுறது யாருடைய நிலங்களா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழைக்கிற மக்கள், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலங்கள் தான் பறிக்கப்படுது.
ஆமாம்,
ஏன் வந்து ஒரு இந்த பக்கமா அப்படியே ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய வளர்ச்சி ஏற்கனவே வளர்ந்து இருக்கக்கூடியவங்க கிட்ட ஏன் அந்த மாதிரியான நிலங்களை வந்து கேட்கறது இல்லை அப்படின்ற ஒரு இது பார்க்கப்படுது இல்லை சார்? ஏன்னா அவங்க கிட்ட இப்போ இதே வேலை வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ இங்க படிக்காதவங்களா இருக்கிறாங்க, அதனால நாங்க வந்து கூலி தொழிலாளியா தான் வேலை கொடுக்க முடியும், அந்த மாதிரியான வேலை வாய்ப்பை தான் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த சைட்ல இருக்கும்போது அவங்க படிச்சதும் செஞ்சிருக்காங்கன்னா அவங்க கிட்ட ஏன் டிமாண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லை, நிலம் கையகப்படுத்துதல் அப்படின்றது வந்து நிலம் யார்கிட்ட இருக்குது? இப்போ நிலம் வந்து விவசாயிகள்கிட்ட தான் இருக்குது. விவசாயம் என்பதே இன்றைக்கி வந்து அருகி போச்சு உங்களுக்கு. விவசாயம் முழுமையாக நடைபெறதில்லை. அந்த விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கான எந்த நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்கிறது இல்லை இன்றைக்கி. இப்போ இயல்பாகவே விவசாயத்தை வந்து ஒன்றுமில்லாமல் செய்யணுன்றதுக்காகவே விவசாயத்தில் எந்த முயற்சியும் எடுக்காமல் விவசாயத்திலிருந்து மக்களை வெளியேற்றுவதற்கான எல்லா நடவடிக்கையும் வந்து இன்றைக்கி அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து திட்டம் போட்டு செய்கிறாங்க. இது சும்மா தெரியாமலாம் செய்கிறதில்ல. ஏன்னா இன்றைக்கி வந்து அந்நிய மூலதனத்துக்கு நிறைய நிலங்கள் தேவை. பல கட்டுமானங்கள், ரியல் எஸ்டேட்டோ இல்லை நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரியோ எத்தனையோ விஷயங்கள் கொண்டு வராங்க. இன்றைக்கி கொண்டு வரும்போது அதில் முக்கியமாக என்னன்னு கேட்டிங்கன்னா நிலம் தேவைப்படுது அதுக்கு. அப்போ நிலமெல்லாம் யார் கையில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா விவசாயிகள் கையில் இருக்குது. இப்போ விவசாயிகளையும் விவசாயத்தையும் நீங்கள் வந்து கூண்டோடு ஒழிச்சாதான் நீங்கள் வந்து எளிமையாக அந்த நிலத்தை வந்து எடுக்க முடியும். அப்போ அதுதான் வந்து அதை நோக்கி தான் வந்து அரசாங்கம் வேலை செய்த வழியா. அப்போ விவசாய பகுதி என்பதும் நிலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி என்பது விவசாய கையிலே இருக்குது.
ஏன் சார் வெறுமனே விவசாய நிலங்களை தான் எடுக்கணுமா? ஏன் இப்போ வந்து கட்டடங்கள் இருக்கக்கூடிய அந்த நிலங்களை வந்து வச்சிருக்க அவங்க கிட்ட ஏன் டிமாண்ட் பண்ணக்கூடாது அப்படின்றது இருக்குல்ல ஒரு விஷயம். அது ஏன்
அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, விவசாய நிலத்தை தவிர வேறு நிலங்கள் எடுக்கலாமான்னு கேட்குறீங்களா?
எடுக்கலாமான்னு?
நல்லா கேட்டீங்க கேள்வி. இப்போ நீங்கள் ஹுண்டாய் கம்பெனி இருக்குன்னா ஒரு ஒரு மூலதனம் வருதுங்க, ஒரு இடத்துல வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வருது, உள்ள இண்டஸ்ட்ரி வருதுன்னா இண்டஸ்ட்ரி வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு வேலைவாய்ப்பு அந்த குரோத்தெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
ம் ம்
ஆனால் அது சரியான குரோத்தா இல்லையான்றது வேறு விவாதம். அது பொதுவாக மக்கள் புழக்க வழக்கம் இருக்கும், பணம் புழக்கம்.
ம் ம்
அப்போ என்ன செய்வாங்கன்னா அதுக்கு அருகாமையில் தான் இது போன்ற அதுக்கு துணை தொழிலாக துணையாக இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்லாம் வரும் ஒழிய, நீங்கள் இங்கே வேலை செஞ்சுட்டு ராமநாதபுரத்தில் போய் காட்டுக்குள்ளே போய் நீங்கள் ரியல் எஸ்டேட்லாம் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் சொல்கிறது அதை தான் நான் ஏற்கனவே முன்னாலே சொன்னேன். ஒரு நிலம் அப்படின்றது வந்து நம்ம தமிழ்நாட்டில் தமிழக மக்களை பாதிக்காத வகையில் நிலங்கள் இருக்குது. விவசாயம் செய்யாத நிலங்கள், மானாவாரி நிலங்கள், ரொம்ப அதாவது காடுகள் வந்து ஒரு வளமிக்க காடுகள் இல்லாமல் அங்கே விவசாயமே பண்ணாத முள்ளு முடி முளைச்சி போய் நிறைய காடுகள் ராமநாதபுரம் மாவட்டம் வறண்ட பகுதிகள்லாம் இருக்குது.
தரிசு
அந்த மக்கள்கிட்ட நீங்கள் போய் பேசி பண்ணி வாங்கி ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து நீங்கள் வந்து இது ஒரு பன்னாட்டு மூலதனத்துக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது, அது ஒரு வளர்ச்சி இருக்குன்னு கூட சொல்லலாம் நம்ம. ஆனால் ஏற்கனவே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த பகுதிகளில் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா, அதான் சொல்கிறேன், அந்நிய மூலதனத்தின் தேவை எங்கே இருக்கோ, அவனுக்கு வசதி எங்கே இருக்கோ, அவனுக்கு வசதி இருக்கிற இடமெல்லாம் அவன் கை காமிக்கிறான். அவன் கை காமிக்கிற இடம் பூரா எப்படி இருக்குன்னா, நம்மளுக்கு நம்ம மக்களுக்கான வசதி இருக்கக்கூடிய இடமா, தண்ணி இருக்குங்க, நிலங்கள் வந்து அழகாக இருக்குது, விவசாயம் நடக்குது.
சிக்கலான இடமா
இப்போ குறைஞ்சபட்சம் நம்ம வாழ்கிறதுக்கான ஆதாரங்கள் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய இடங்கள் தான் அவன் கை காமிக்கிறான். அப்போ அவன் கை காமிச்சா நீ என்ன சொல்லணும்? மக்களுக்கான அரசாக நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன சொல்லணும்? இதெல்லாம் எங்கள் மக்களோட வாழ்வாதாரம், மக்கள் காலகாலமாக விவசாயம் பண்ணிட்டு வராங்க, அதையெல்லாம் நான் உனக்கு கொடுக்க முடியாது, வா உன்னை ராமநாதபுரத்துக்கு கூட்டு போய் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் முதலாளி வருவானா? அந்நிய மூலதனம் வருமானா? வராது.
சார்? அப்படி சொல்றதுக்கான அதிகாரம் வந்து அரசுக்கு இருக்கு.
அரசுக்கு தான் இருக்குது,
ஆனா அது நடைமுறையில சாத்தியமா சார்?
சாத்தியம் இல்லை. ஏன் சாத்தியம் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரையில் இன்றைக்கு பல்வேறு ஒப்பந்தங்களின் அடிப்படையில் தான் பொருளாதாரம் வந்து இன்றைக்கி வந்து பொருளாதார கட்டமைப்பு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் உலக வங்கி, உலக வர்த்தக கழகம் போன்ற நிறுவனங்களின் மூலமாக அந்நிய மூலதன வருகைக்கான ஒப்பந்தங்கள் போடப்பட்டு தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் என்ற கொள்கை அடிப்படையில் இன்றைக்கு பொருளாதாரம் முழுக்க முழுக்க வெளிநாட்டிலிருந்து அந்நிய மூலதனங்களாக இன்றைக்கி வந்து உள்ளே வந்து பொருளாதாரம். இன்றைக்கி நம்ம இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா அந்நிய மூலதனத்தின் வேட்டைக்காடாக தான் இன்றைக்கி இருக்குது. அப்போ அந்நிய மூலதனம் என்பது என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த அரசாங்கத்தை தனக்கான ஒரு அடியாளாக அது மாற்றி வச்சிருக்கு. இந்த அரசாங்கத்துக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்நிய மூலதனத்திற்கு சேவை செய்வதுதான் வேலை. அந்நிய மூலதனத்தை அரசாங்கம் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வதல்ல வேலை. இப்போ அந்நிய மூலதனம் எதை செய்ய சொல்கிறதோ அதற்கு அந்த ஆணையை ஏற்றுக்கொண்டு அடிமையாக இருந்து சேவை செய்வதுதான் அரசாங்கத்தின் வேலை. இது திமுக, அண்ணா திமுக, bjp, காங்கிரஸ் அப்படின்னு எந்த வேறுபாடும் கிடையாது. ஏன்னா நீங்கள் எல்லாமே என்ன செய்றீங்கன்னா அந்நிய மூலதன சேவர்களாக இருந்து வேலை செய்கிறீங்க. இதுக்கு தடையாக இருக்கக்கூடிய எந்த இதையும் வந்து நீங்கள் தீர்த்து வைக்கிறது உங்கள் வேலை. இதுக்கு மக்கள் தடையாக இருக்காங்களா? மக்கள் விவசாயம் தடையாக இருக்கா? மக்களோட வாழ்வாதாரம் தடையாக இருக்கா? அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது எங்களுக்கு. அந்நிய மூலதனத்தின் தேவையை நாங்கள் பூர்த்தி செய்வதுதான் எங்களோட வேலை அப்படின்னு அந்நிய மூலதனத்தின் கைக்கூலிகளாகத்தான் எல்லா அரசும் இருக்குது அப்படின்னு ஒரு அரசியல் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் அடிப்படை அரசியல். இன்னைக்கு vijay வருவார், பேசுவார், போவார், அதெல்லாம் வந்து ஸ்டண்ட்டு. எதிர்கட்சியாக இருக்கும்போது அடிக்கிற ஸ்டண்ட்டு வேற. நீங்கள் அதிகாரத்துக்கு போனதுக்கப்புறம் அந்நிய மூலதனத்துக்கு கையெடுத்து கும்பிட்டு அவன் என்ன சொல்கிறானோ அதை கேட்டு நடக்கிறது உங்கள் வேலையாக இருக்குது. அதில் வந்து அரசின் வேறுபாடெலாம் கிடையாது. அப்போ நாங்கள் வந்து சொல்லுவது என்னவென்றால், இந்த பொருளாதாரம் அப்படின்றதே வந்து முழுக்க முழுக்க மக்களுக்கு எதிரான பொருளாதாரமாக இருக்குது. பொருளாதாரம் என்பது நாட்டு மக்களின் இயற்கை வளங்களை, மக்களின் சொத்துக்களை, வாழ்வாதாரங்களை பாதுகாக்கக்கூடிய அரசாக இது இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
சார், இதனால இந்த அரசாங்கத்துக்கு இப்போ வெளிநாட்டு மூலதனம் அவங்களுக்கு ஆதரவா செயல்படக்கூடிய இந்த அரசாங்கத்துக்கு இதனால என்ன லாபம் இருக்கும்?
இதனால் வந்து லாபம்னா அந்நிய மூலதன வருகையில் வந்து கமிஷன் இருக்குது. உங்களுக்கு வந்து அரசாங்கத்துக்கு ஏகப்பட்ட லாபம் இருக்குது உங்களுக்கு. அந்நிய மூலதனத்துக்கு நீங்கள் ஒப்பந்தம், பல ஒப்பந்தங்கள் இருக்குது.
ம்.
அதில் லேண்டு வாங்குறதுலேருந்து பண்ணுறதுலேருந்து லைசன்ஸ் வாங்குறது பல ஒப்பந்தங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதுதான் அரசாங்கத்தோட பாலிசியாக இருக்குது.
ம்.
நீங்கள் லாபமும் இருக்குது, பாலிசியாகவும் இருக்குது. நீங்கள் பாலிசியெல்லாம் வேற முடியாது. பாலிசி டிசிஷன் இருக்கு இல்லைங்களா, அது வந்து எந்த கவர்மெண்ட் மாறினாலும் அந்த பாலிசிக்குள்ள தான் இருக்கணும். இப்போ சீமான் வந்து சவுடால் அடித்து பேசிகிட்டு இருக்கார் இல்லையா, நான் வந்து பொருளாதாரத்தை மாற்றி வேறு மாதிரி அமைச்சிருவேன்னு ஒன்றும் பிடுங்க முடியாது. அவர் இந்த சட்டமன்றத்துக்குள்ளே வந்தாருன்னா அங்கே போனால் தான் தெரியும் அங்கே என்ன வேலை நடக்குதுன்னு.
ம்.
அது முழுக்க முழுக்க மூலதனத்தின் கட்டுப்பாட்டில் தான் சட்டமன்றம் இயங்குது, அரசியல்வாதி இயங்குறீங்க. நீங்கள் அதை தாண்டி இயங்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு வரம்பு இருக்குது. நீங்கள் அந்த வரம்பு என்பது அந்நிய மூலதனத்தையும் முதலாளிகளையும் கார்ப்பரேட்டுகளின் வரம்பாகத்தான் இருக்கின்றது.
ம்.
அவர்களுக்கு சேவை செய்கின்ற வரம்பாகத்தான் இருக்கே ஒழிய மக்களுக்கு அப்படின்றது அங்கே ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சும்மா ஒரு இலவசங்கள் கொடுக்கலாம், மாதம் 1000 ரூபா கொடுக்கலாம், இலவசங்கள் கொடுக்கலாம், மிக்சி கொடுக்கலாம், கிரைண்டர் கொடுக்கலாம், அதுதான் செய்ய முடியுமே ஒழிய மற்றபடி எந்த ஆக்கப்பூர்வமான திட்டங்களையும் செய்ய முடியாது.
இப்போ இந்த விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மக்களே களத்துல இறங்கி இப்போ போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கான தீர்வு அப்படின்னு ம்.
தீர்வே மக்கள் தான். மக்கள் போராட்டம் தான் தீர்க்கும்னு நாங்கள் சொல்கிறோம், எப்பயுமே சொல்கிறோம். அதுதான். ஏன்னா மக்களுக்குன்னு ஒரு அதிகார அமைப்பு இங்கே இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ மக்கள் தங்களை தாங்களாக அமைப்பாக்கி கொண்டு இந்த அரசியல் புரிதலோடு மக்கள் போராட்டங்கள் வலுப்பெறணும். நீங்கள் விவசாயிகள் நீங்கள் டெல்லியில் பாருங்கள், இன்றைக்கி ஒரு கிட்டத்தட்ட 2 மாதமாக வந்து விவசாயிகள் முற்றுகையிட்டு டெல்லியை முற்றுகையிட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. உயிர் போனாலும் பரவாயில்ல, எல்லா இழப்புகளையும் சந்தித்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்க நம்புகிற ஒரே விஷயம், அதுதான் அவங்க பிரச்சனையை தீர்க்கும் நம்புகிறாங்க. அது சரியான விஷயம். அது போன்ற போராட்டங்கள் வந்து எங்கேயும் எல்லா இடத்துலையும் பற்றி படரணும்.
ம்.
பரந்தூர் மக்கள் இருக்காங்கன்னா பரந்தூரில் 14 கிராமத்து மக்களும் போராடணும். அதுக்காக அந்த போராட்டம் மட்டும் போதுமா அப்படின்னா பத்தாது. இப்போ தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் அந்த மக்களுக்கு ஆதரவாக போராட்ட களங்கள் உருவாகணும். இன்றைக்கி நீங்கள் எடுத்துக்கங்க, நீங்கள் இன்றைக்கி டங்ஸ்டனுக்கு எதிராக அரிட்டாப்பட்டியில் வந்து மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அவங்க யார்கிட்டையும் நம்பலை, கோரிக்கை வைக்கல. ஏன்னா அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்குது. ஜல்லிக்கட்டு தான் அதுக்கு வந்து முக்கியமாக சமீபத்திய உதாரணம். அதுலேருந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, இது போராட்டத்தின் மூலமாக தான் பிரச்சனை தீர்க்க முடியும், எந்த அரசாங்கமும் நமக்கு பிரச்சனை தீர்க்காது. அப்போ போராட்டங்களை எந்த அளவுக்கு நம்ம பலப்படுத்துகிறோமோ வலுப்படுத்துகிறோமோ, எந்த அளவுக்கு வந்து அது வந்து அரசாங்கத்தை நிர்பந்திக்கின்ற போராட்டமாக இருக்கோ, பிரச்சனை தக்கவாறு. நீங்கள் ஸ்டெர்லைட் போராட்டம் என்பது 22 ஆண்டு காலம் சொல்கிறோம் நம்ம.
ம்.
100 ஆண்டுகள் 100 நாட்கள் மக்கள் அமைதி வழியில் தான் போராடினாங்க. ஆனால் அது எங்கே பிரச்சனை தீர்த்தாங்கன்னா மாபெரும் மக்கள் எழுச்சியாக மாறி தான் அது பிரச்சனை தீர்ந்துச்சு. தீர்த்துச்சா இல்லையா? தீர்த்துச்சுல.
ம்.
15 பேரோட உயிர் பலி உயிர் தியாகம் ஏற்பட்டாலும் கூட பிரச்சனை எது தீர்த்துச்சு? மக்கள் போராட்டம் தான் தீர்த்துச்சு. ஸ்டெர்லைட்டை எது மூடிச்சு? மக்கள் போராட்டம் தான் மூடிச்சு. எந்த அரசாங்கமும் மூடல, எடப்பாடி அரசாங்கம் மூடல, எந்த அரசும் மூடல உங்களுக்கு. இப்போ மக்கள் போராட்டத்துக்கு அஞ்சு தான் அவர்கள் வந்து கார்ப்பரேட் வந்து பின்வாங்குறான், அவன் வந்து ஓடுறான். அப்போ இது நம்மளுடைய படிப்பினை என்ன? அரசாங்கத்தை நம்பி இருப்பதல்ல, போராட்டங்களை கட்டமைப்பு தான் நம்மளோட படிப்பினை. அப்போ மக்கள் போராட்டங்கள் வலுப்பெறணும். பரந்தூர் மக்கள் எல்லா கிராம மக்களையும் ஒன்றிணைத்து போராடணும்.
அது vivasayigal porattam நம்ம கண் முன்னால் உதாரணமாக இருக்குது, மெரினா போராட்டம் உதாரணமாக இருக்குது, இப்படி பல்வேறு ஸ்டெர்லைட் போராட்டம் நம்ம தமிழ்நாட்டில் மிகப்பெரிய உதாரணமாக இருக்குது. இந்த உதாரணங்களும் இது போன்ற போராட்ட வடிவங்களும் மட்டும்தான் மக்களையும் மக்கள் வாழ்வாதாரங்களையும் பாதுகாக்கும். ஆகவே போராடுவது ஒன்றுதான் தீர்வை நோக்கி நம்ம நகர்த்தும் அப்படின்னு சொல்கிறோம்.
இது வந்து இப்போ அந்த மக்களுடைய போராட்டத்துக்கான கவனம் வந்து இப்போ ஈர்த்திருக்கு. எல்லா மக்களுமே அந்த போராட்டத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்து இப்போ சமீபத்துல தவெக கட்சியின் தலைவர் vijay வந்து அந்த போராட்ட களத்துக்கு போயிருக்கிறாரு, மக்களுக்கு ஆதரவா சில வார்த்தைகள் வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ அவருடைய அந்த சந்திப்பை குறித்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதுதான் எதிர்கட்சியாக இருக்கும்போது அதான் செய்யணும், வேற ஒன்றும் செய்ய முடியாதுல்ல, ஆதரிக்க முடியாது, எல்லாத்தையும் எதிர்த்து தான் பேசணும்.
ம்.
ஆனால் அவர் அதிகாரத்துக்கு போனால் எப்படி மாறுறாங்கன்னு தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா.
ம்.
அதெல்லாமே எதிர்கட்சியாக இருந்தால் செய்ய வேண்டிய வேலை அது.
ம்.
அவர் எதிர்கட்சின்னா என்ன வேலை செய்யணுமோ அதை செய்கிறாங்க, அவ்வளோதான். அது வந்து உண்மை இல்லை. அவன் மொத்தம் நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ இருக்க திமுக அரசாங்கமே வந்து இதை விட பெரிய அளவில் பேசுனவங்க தான் அவங்க எல்லாருமே.
ம்.
அப்படி எதிர்கட்சியை மாற்றா வந்து மக்கள் நலன் சார்ந்த தலைவர்களாக மாறுவாங்க. எதிர்கட்சி ஆகிட்டா, ஆளுங்கட்சியாக போயிட்டாங்கன்னா கார்பரேட்டுக்கு வேலை செய்வாங்க.
ஆளுங்கட்சியாக
இதுதான் நடைமுறையில் இருக்கிற உண்மை. ஆகவே வந்து vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்ன செய்வார்? அவர் பேசிதான் ஆகணும். பேசுகிறாரு, சவுண்டாக பேசுகிறாரு, வேற என்ன செய்வார்?
களத்துக்கு வரலன்றது இருந்தது, இப்ப களத்துக்கு போயிருக்கிறதா பாக்குறோம்.
களத்துக்கு வர்றது நல்ல விஷயந்தான், களத்துக்கு போகிறாரு, பேசுகிறாரு, அதெல்லாம் உண்மை தான். அதில் ஆதரிக்கணுன்றதெல்லாம் அதில் மாற்று கருத்து இல்லை நம்மளுக்கு. கண்டிப்பாக போனோம், மக்களுடைய போராட்டங்களை ஆதரிக்கணும். அவர் என்ன செய்வார் செய்ய மாட்டார்ன்றது அடுத்த கட்டம். ஆனால் இன்றைய சூழலில் அந்த மக்கள் போராட்டத்தை ஆதரிப்பதை, vijay ஆதரிப்பதை நம்ம வரவேற்கிறோம். அது மாற்று கருத்தெல்லாம் கிடையாது.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.